வேங்கைவயல் சம்பவம் தனிப்பட்ட விரோதம் காரணமாகவே நிகழ்ந்துள்ளதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் கூடுதல் விவரம் செய்தி செலினா வழங்க கேட்கலாம். செலினா, தமிழ்நாடு அரசின் விளக்கம் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கைவயல் சம்பவத்தில் தனிப்பட்ட விரோதம் காரணமாகவே மூன்று பேர் இந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டு இருப்பதாகவும் இது குறித்து தவறான தகவலை பரப்ப வேண்டாம் என தமிழ்நாடு அரசு தற்பொழுது வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. குறிப்பாக வேங்கைவயல் கிராமத்தின் பட்டியலின மக்களுக்கு மேல்நிலை குடிநீர் தேக்க தொட்டியில் மலக்கழிவு கலக்கப்பட்டதாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் புகார் எழுந்ததாகவும், இது தொடர்ந்து தொடர்ச்சியாக கிராம மக்கள், குழந்தைகள் என சிலர் வாந்தி, காய்ச்சல் பாதிக்கப்பட்டதாகவும், இது தொடர்பாக தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசு சார்பில் விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வந்தது தொடர்பாக தற்பொழுது இந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பான முழுமையான விசாரணை மற்றும் பகுத்தாய்வின் அடிப்படையில் விவரங்கள் சிலவற்றை தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக சம்பவம் நடப்பதற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்பு, அதாவது குறிப்பாக ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று வேங்கை வயலில் இருக்கக்கூடிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் பராமரிப்பு குறிப்பு கேள்வி எழுப்பியதற்கு முத்து முத்துக்காடு ஊராட்சி தலைவர் பத்மா என்பவரின் கணவர் முத்தையா என்பவர் கிராம சபை கூட்டத்தின் போது தமிழ்நாடு காவல்துறை ஆயுதப்படை பிரிவில் பணியாற்றும் காவலர் முரளிராஜாவின் தந்தை ஜீவானந்தம் என்பவரை அவமானப்படுத்தியதும் விதா விவாதமாக காட்டப்படுவதாகவும், இச்சம்பவத்தின் பழிவாங்கும் வகையில் இச்செயலில் திட்டமிட்டு செயல்பட்டிருப்பதையும் காவல்துறை விசாரணையின் மூலமாக அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த சம்பவம் முரளிராஜா, சுதர்ஷன் மற்றும் முத்தையா ஆகியோர் பலரின் கைபேசியின் மூலமாக பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாகவும், தமிழ்நாடு தடவியல் ப பகுத்தாய்வு உட்பட பல்வேறு துறைகளின் மூலமாக இந்த சம்பவம் தொடர்பாக பல்வேறு புகைப்படங்களும் உரையாடல்களும் அளிக்கப்பட்டிருப்பதையும் தெரிய வந்திருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த தகவல்களை அளித்தும் தொழில்நுட்ப உதவியோடு மீட்கப்பட்டு ஆய்வு செய்யும் பட்சத்தில் அவர்களை தொடர்பு கொண்டு உறுதி செய்யப்பட்டிருப்பதையும் குறிப்பிடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணையில் பெறப்பட்ட புகைப்படங்கள், செல்போன் உரையாடல்கள், வீடியோ ஆதாரங்கள், தடவியல் அறிக்கை, மருத்துவ அறிக்கை, புலனாய்வு அதிகாரங்கள் செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்முறை விளக்கங்கள் முடிவு, தமிழ்நாடு மின்சார வாரிய அறிக்கை உள்ளிட்டவைகளை கொண்டு வல்லுநர்களின் கருத்துகள் மற்றும் காட்சிகளின் அறிக்கைகளை ஆகியவற்றை பகுத்தாய்வு செய்ததன் அடிப்படையில் புலன் விசாரணையில் முடிக்கப்பட்டு இருக்கக்கூடிய முரளிராஜா, ஜீவானந்தம் வேங்கை வயல் வேங்கை வயல் கிராமத்தை சார்ந்தவர்கள் என்றும், அதே போல சுதர்சனன், முத்துகிருஷ்ணன் ஆகியோர் தான் நீதிமன்றத்தில் சிபிஐ சிஐடி விசாரணையின் சார்பில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டதும் குறிப்பிடத்தக்கதாக இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான தகவல்களை யாரும் பரப்ப வேண்டாம் என்றும் தற்பொழுது தமிழ்நாடு அரசு சார்பில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக மூன்று பேர் தான் தனிப்பட்ட விரோதம் காரணமாகவே இந்த செயலில் ஈடுபட்டதையும் தமிழ்நாடு அரசு குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
செலினா, இந்த வேங்கைவயல் பிரச்சனை காரணமாக விவகாரம் தொடர்பாக டிஎன்ஏ பரிசோதனை எடுக்கப்பட்டன. அதுவும் இவர்களோடு ஒத்துப்போகிற அளவுக்கு தமிழ்நாடு அரசினுடைய இந்த தகவல் பறிக்கப்பட்டுள்ளதா?
அதாவது வீடியோ ஆதாரங்கள், தடவியல் அறிக்கை, மருத்துவ அறிக்கை, புலனாய்வு அதிகாரங்கள் செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்முறை விளக்கங்களின் முடிவு, தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் அறிக்கை, வல்லுநர்களின் கருத்துக்கள் மற்றும் காட்சிகளின் அறிக்கை ஆகியவற்றின் பகுத்தாய்வு செய்யப்பட்ட அடிப்படையில் தான் இவர்கள் மூன்று பேரும் குற்றவாளிகள் என்று கண்டறியப்பட்டிருப்பதாகவும் இவர்கள் மீதான விசாரணை என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வருவதாகவும் தமிழ்நாடு அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான தவறான தகவல்களை யாரும் பரப்ப வேண்டாம் என்று கேட்டுக்கொள்வதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுவும் தனிப்பட்ட விரோதம் காரணமாக தான் இந்த செயல் என்பது நடைபெற்று இருப்பதாகவும் தொடர் விசாரணை என்பது சிபிசிஐடி சார்பில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு விசாரணை அளிக்கப்பட்டு வருவதாகவும் நீதிமன்றத்தில் இது தொடர்பான முழுமையான அறிக்கையை சமர்ப்பிக்கப்பட்ட பிறகாக மேல் நடவடிக்கை என்ன எடுக்க இருக்கிறார்கள் என்பது தொடர்பான முழுமையான விவரங்கள் தெரிவிக்கப்படும். தற்பொழுது தவறான தகவல்களை யாரும் பரப்ப வேண்டாம் என்றும் மூன்று பேர் தனிப்பட்ட விரோதம் காரணமாகவே இந்த செயலில் ஈடுபட்டதும் கண்டறியப்பட்டிருப்பதாகவும் தமிழ்நாடு அறிக்கை தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
செலினா, எதிர்க்கட்சிகள் சிபிஐ விசாரணை கோரி வரும் நிலையில் தற்பொழுது தமிழ்நாடு அரசு இந்த விளக்கத்தை அளித்துள்ளது. இது குறித்தான எதிர்க்கட்சியினுடைய கருத்துக்கள் என்னவாக உள்ளன? ஏற்கனவே திருமாவளவன் போன்றவரெல்லாம் கருத்து தெரிவித்துள்ளார்கள். மேலும் தற்பொழுது தமிழ்நாடு அரசு திட்டவட்டமாக இதை தெரிவித்துள்ள நிலையில் அவருடைய நிலைப்பாடு என்னவாக உள்ளது?
வேங்கை வயல் சம்பவம் குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்றிருந்தாலும் கூட தொடர்ச்சியான விவாத பொருளாகவே இது இருந்து வந்தது. பல்வேறு அரசியல் கட்சிகள் இது முழுமையாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு யார் இதன் குற்றங்களில் ஈடுபட்டார்கள் அவர்களுக்கான முழுமையான தண்டனையை பெற்றுத்தர வேண்டும் என்று தெரிவித்திருந்தார்கள். மேலும் எதிர்க்கட்சிகள் சிபிஐ விசாரணைக்கு கொண்டு வர வேண்டும் என்றதையும் குற்றச்சாட்டுகளாக முன்வைக்கப்பட்டிருந்தார்கள். இந்த இந்த அடிப்படையில் தொடர்ச்சியான விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வந்தது. சிபிசிஐடியின் விசாரணையின் சார்பில் தான் தொடர் விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது தமிழ்நாடு அரசு சார்பில் இந்த அறிக்கை என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. தனிப்பட்ட விரோதம் காரணமாக தான் இந்த செயல் என்பது ஈடுபட்டதாகவும் சம்பவம் நடப்பதற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்பாக நடைபெற்ற தனிப்பட்ட பிரச்சனைக்காக இது போன்ற செயலில் அவர்கள் ஈடுபட்டதையும் விசாரணையின் போது புகார்தாரர் மற்றும் அவரது உறவினர்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட சாட்சிகள் விசாரணைத்ததோடு ஏராளமான ஆவணங்களும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதை தவிர பல நபர்களின் அலைபேசி எண்கள் மற்றும் தொலைபேசி தகவல்களை பகுத்தாய்வு செய்யப்பட்டதோடு வேங்கை வயல் கிராம மக்களிடம் இதற்கான பல்வேறு காரணங்கள் குறித்தும் விரிவாக விசாரிக்கப்பட்டதாகவும் அந்த கிராமத்தை சேர்ந்த சில நபர்களிடம் இருந்து புவியியல் மாதிரிகள் எடுக்கப்பட்டு இதற்கான டிஎன்ஏ பகுத்தாய்வு என்பது செய்யப்பட்டிருப்பதையும் குறிப்பிடத்தக்கதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அனைத்து விசாரணையும் முழுமையாக நடைபெற்று பகுத்தாய்வு செய்யப்பட்டுதான் இந்த அறிக்கை என்பது தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. மூன்று பேர் தான் காரணம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு மேலும் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் தெரிவித்தால் இதற்கான மேற்படி நடவடிக்கை என்ன எடுக்கிறார்கள் என்பது தொடர்பான விவரங்களை தமிழ்நாடு அரசு வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சிபிசிஐடி விசாரணையில் பல்வேறு கட்ட விசாரணைகள் மக்களிடம் இருந்து பல்வேறு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த பகுதி இருக்கக்கூடிய அனைவரிடமும் கேட்கப்பட்டு யார் இந்த இது போன்ற செயலில் ஈடுபடுவார்கள் என்பது தொடர்பாக பல்வேறு விசாரணைகள் என்பது நடத்தப்பட்டிருந்தது. அதே போல உரையாடல்கள் அனைத்துமே வந்து அழிக்கப்பட்டிருந்தாலும் கூட அழிக்கப்பட்ட உரையாடல்களை மீண்டும் மறு இதுக்கு கொண்டு வந்து மீண்டும் தான் தற்பொழுது அந்த உரையாடலை வைத்ததன் அடிப்படையில் இந்த அறிக்கை என்பது தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. முழுமையான விசாரணைக்கு பிறகாக தான் என்ன நடக்கப் போகிறது என்பது தொடர்பான முழுமையான விவரங்கள் தெரிவிக்கப்படும்.
செலினா, தமிழ்நாடு அரசினுடைய இந்த விளக்கம் வேங்கைவயல் மக்கள் மத்தியில் என்ன ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது? அவருடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது?
வேங்கை வயலில் இந்த சம்பவம் நடைபெற்றதிலிருந்தே தொடர்ச்சியாக இதற்கான முழுமையான விவரங்கள் அனைத்தும் விசாரணையின் மூலமாக தெரிவிக்கப்பட வேண்டும். குறிப்பாக கிராம பட்டியலின மக்களுக்காக மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி என்பது கட்டப்பட்டிருந்ததாகவும் இதில் மலம் கலக்கப்பட்ட விவகாரம் என்பது தொடர்ச்சியாகவே இந்த பட்டியலின மக்கள் சார்ந்த பிரச்சனையாகவே பார்க்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் தனிப்பட்ட விரோதம் காரணமாக இந்த சம்பவம் என்பது நடைபெற்று இருப்பதை தற்பொழுது தமிழ்நாடு அரசு சார்பில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய நிலையில் அந்த பகுதி மக்களிடம் சற்று சலசலப்பு தான் ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் குறிப்பாக பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்காக கட்டப்பட்டிருக்கக்கூடிய குடிநீர் தொட்டி அதில் மலம் என்பது கலக்கப்பட்டிருப்பதையும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் என்பது இதனை சுட்டிக்காட்டிதான் பல்வேறு விவாதங்கள் என்பது வைக்கப்பட்டிருந்தார்கள். பட்டியலின மக்களுக்கு தொடர்ச்சியாக இது போன்ற சம்பவங்கள் என்பது நடைபெற்று வருகிறது. அவர்களுக்கு இந்த சமுதாயத்தில் முறையாக எந்த அவர்களுக்கான மரியாதை என்பது கிடைக்கவில்லை என்பது தொடர்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் முன்வைக்கப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையில் தற்பொழுது அவர்கள் அவங்க அங்க இருக்கக்கூடிய மக்கள் தான் தனிப்பட்ட விரோதம் காரணமாக இது போன்ற சம்பவங்களில் செய்யப்பட்டிருப்பது தற்பொழுது கண்டறியப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் மேலும் அங்கு சில அரசியல் கட்சிகள் நேரடியாக அந்த மக்களை சந்தித்து இது தொடர்பாக விளக்கம் அளிக்க இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இதற்கான முழுமையாக அவர்கள் என்ன அவர்கள் தரப்பில் தான் என்ன தெரிவிக்க இருக்கிறார்கள், இதற்கு அந்த பகுதி மக்களே காரணமாக இருக்கக்கூடிய நிலையில் அவர்களின் புகாரின் அடிப்படையில் தான் அனைத்து விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட்டு இருப்பதையும் தமிழ்நாடு அரசு சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அனைத்து தரப்பு மக்களிடமும் விசாரணை நடத்தப்பட்டு அதன் அடிப்படையில் இந்த அறிக்கை என்பது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் என்னென்ன மாதிரியான நடவடிக்கை என்பது தமிழ்நாடு அரசு சார்பிலும் அதே போல சிபி சிஐடி சார்பிலும் என்ன விசாரணை மேற்கொள்ளப்பட இருக்கிறார்கள், இந்த வழக்கு எப்படி செல்ல இருக்கிறது என்பது தொடர்பான முழுமையான விவரங்கள் அவர்கள் தெரிவிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது இது தொடர்பாக வேறு எந்த பொய் செய்திகளையும் பரப்ப வேண்டாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே எதிர்க்கட்சிகள் ஒருபுறம் சிபிஐ விசாரணை வேண்டும், தமிழ்நாடு அரசு கையிடம்தான் சிபிசிஐடி இருப்பதாகவும் அவர்கள் முறையாக விசாரணை நடத்த மாட்டார்கள் என்பது தொடர்பாக பல்வேறு கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். தற்பொழுது நடைபெற்றிருந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரிலும் கூட ஒரு சில கட்சிகள் இந்த விவகாரம் தொடர்பாக முழுமையாக விசாரணை நடத்தி முடிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையில்தான் தமிழ்நாடு அரசு சார்பில் இந்த அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இத்துடனாக இந்த விசாரணைக்கு பிறகாக என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க இருக்கிறார்கள் தமிழ்நாடு அரசு சார்பில், மேலும் இந்த தண்டனைக்குரியவர்களுக்கு என்ன மாதிரியான தண்டனை வழங்கப்பட இருக்கிறார்கள் என்பது தொடர்பான விவரங்கள் சிபிசிஐடியின் சார்பில் தெரிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
செலினா, ஏற்கனவே விசிகா சார்பாக இன்று வேங்கைவயல் பகுதியில் ஒரு போராட்டம் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அங்கு போலீசார் குவிக்கப்பட்டிருந்தனர். விசிகா தற்பொழுது அங்கு அந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார்களா?
விசிக சார்பில் போராட்டத்திற்காக இன்று நடத்தப்படும் என்ற அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருந்தது. போராட்டத்திற்காக சென்று இருந்தவர்களையும் இரண்டு மூன்று பேர்களை காவல்துறையினர் கைது செய்ததாகவும் தடுத்து நிறுத்தியதாகவும் அங்கிருக்கக்கூடியவர்கள் தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்தார்கள். தொடர்ச்சியாகவே வேங்கைவயல் விவகாரம் என்பது அங்கிருக்கக்கூடிய பட்டியலின மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பதாக விசிக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கப்பட்டிருந்தார்கள்.